மரத்தை காயப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி பச்சை மட்டை வெட்டக்கூடாது. இங்க ஒரு காண்டாமிருக வண்டு, இந்த பாருங்க சக்கையா இருக்கு பாருங்க. இந்த காண்டாமிருக வண்டு வராம இருக்கிறதுக்கு தான் வருஷத்துக்கு ஒரு தடவை களை எடுக்கிறது. இத மாதிரி இந்த கழிவுகளை எல்லாம் எடுத்து மரத்தை 6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி ஓட்ட போட்டிருக்கு, அங்க பாருங்க கடிச்சிருக்கு. இத மாதிரி காண்டாமிருக வண்டுகள் கடிக்கும் போது தென்னங்கன்றுடைய வளர்ச்சி தடப்படும். இப்ப இந்த கன்று வந்து 5 வருஷத்தினுடைய வளர்ச்சி அல்ல. உங்க தோட்டத்துல இருக்கிற கண்ணு அதிகபட்சம் 2 வருஷம் வளர்ச்சி தான் இருக்கு. கொங்கு மண்டலத்துல தென்னை மரம் 3 வருஷத்துல காய்ப்பு வரணும், நாட்டு மரமா இருந்தாலும். இது பெரிய மரங்களுக்கு இடையில இருக்கறனால காய்ப்பு வர லேட் ஆகும். நமக்கு இப்ப பெரிய மரம் ஏறக்குறைய 30-35 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப நம்ம அடுத்த தலைமுறையை உருவாக்குனதுல தப்பு இல்ல, போட்டது நல்ல விஷயம்தான். ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி களை எடுத்துக்கிட்டு பட்டை எடுக்குதல்ல எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ, அங்குசம் ஒரு அரை கிலோ டு 1 கிலோ, இதோட ஆத்து மணல் கிடைச்சா கலக்கலாம். ஒரு 100 கிராம் 1/4 கிலோ ஆத்து மணல் கலந்து மட்டை இடுக்குகள்ல 6 மாதத்துக்கு ஒருக்கா இதை மாதிரி போடணும். இங்க அடிமட்டையிலிருந்து குருத்து வரைக்கும்.